يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون.
يا مرحبا يا مرحبا.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு சகோதரர் கேள்வி ஒன்று கேட்டிருக்கிறார், சஹர் செய்யாமல் நோன்பை நோக்கலாமா அப்படின்னு கேட்டிருக்கிறார். பொதுவாக வந்து நோன்பு திறப்பதற்கும் நோன்பை பிடிப்பதற்கும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டு ஏற்பாடுகளை செய்திருக்கிறார்கள். ஒன்று வந்து நோன்பு திறப்பதற்கான இஃப்தார் என்று சொல்லக்கூடிய ஏற்பாடு, அதே போன்று வந்து சஹர் என்று சொல்லக்கூடிய நாங்கள் நோன்பை பிடிப்பதற்கான ஏற்பாடு. அதாவது நோன்பு பிடிக்கின்ற போது ஏதாவது உண்டு விட்டு அல்லாஹ்வுக்காக வேண்டி அந்த நீயத்தை வைத்துக்கொண்டு அந்த நோன்பை நாங்கள் தொடர்வது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், தசஹரு ஃபைன்ன ஃபி சுஹூரி பரக்கத்துன், நீங்கள் சஹர் செய்து கொள்ளுங்கள், அந்த சஹர் செய்வதிலே பரக்கத் இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வழிமுறைகளில் ஒன்றுதான் சஹர் செய்வது. அதாவது அந்த நோன்பை அடையாளப்படுத்துவதற்காக அந்த நேரத்தில் எழும்பி நாங்கள் ஏதாவது சாப்பிடுவது. அப்போ இந்த சஹர் செய்வதை பொறுத்த வரைக்கும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வழிமுறையாக இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். சில நேரங்களில் வந்து சஹர் செய்வதற்கு முடியாத ஒரு சூழல் இருக்கலாம். உதாரணமாக ஒருவர் தூங்கிவிட்டார், எழும்பி பார்க்கிறார், அதான் ஒலித்து விட்டது, விழுந்து விட்டது என்று சொன்னால், இப்படியான ஒரு சூழலில் வந்து தான் நோன்பு என்பதை பிரகடனப்படுத்திவிட்டால் அவர் நோன்பாளியாக இருப்பார். அவர் சஹர் செய்யாமல் இருப்பதற்கு எந்த ஒரு குற்றமும் இருக்காது. ஆனால் ஒருவர் இருக்கிறார், அவர் இந்த ரமலான் மாதம் முழுவதும் வந்து அவர் இந்த சகர் செய்யவில்லை, அதாவது தானாக நினைத்து கொண்டு அந்த சகரை செய்யாமல் இருக்கிறார் என்றால் இது நபி வழி கிடையாது. அதாவது இது ஃபர்ல் இல்லை என்பதற்காக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய நோன்பினுடைய ஒரு சுன்னாவை, ஒரு நபி வழியை அவர் விட்டவராக ஆகிவிடுவார். அதனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோ சஹாபாக்களோ இந்த சஹர் இல்லாமல் நோன்பு பிடித்ததாக மிக அரிதான சில தகவல்கள் தான் இருக்கிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹர் சம்பந்தமாக ஏராளமான செய்திகளை வலியுறுத்தி சொல்லியிருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். அப்போ அதனால் வந்து நாங்கள் வேண்டும் என்று சஹரை நாங்கள் விட்டுவிட்டு நாங்கள் இந்த நோன்பு நோற்பதை கட்டாயம் தவிர்த்து கொள்ள வேண்டும். அது நபி அவர்களுடைய வழிமுறை கிடையாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வழிமுறைகளில் ஒன்றுதான் சஹர் செய்கின்ற என்ற அடிப்படையில் நோன்பினுடைய சிறப்பும் அந்த சஹர் செய்வதில் தான் இருக்கிறது என்ற அடிப்படையில் நாங்கள் இந்த சஹர் செய்வதை நோன்பின் ஒரு வழக்க வழக்கமாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். ஏதோ ஒரு நேரத்தில், அதாவது பிரயாணத்தில் இருக்கிறோம், நோன்பு பிடிக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறோம். அதே போன்று நாங்கள் வழமையாக பிடித்து விட்டோம், இருபது பிடித்து விட்டோம், இருபத்தோராவது நோன்பில் எழும்ப முடியவில்லை, எழும்பி பார்க்கிறோம், நோன்பினுடைய நேரம் முடிந்து விட்டது. இப்படியான ஒரு சூழலில் அந்த ஒரு நோன்பை அல்லது இரண்டு நோன்புகள் வந்தால் அதை தொடரலாம். ஆனால் ரமலான் முழுவதும் சகர் இல்லாமல் இப்படி நோன்பு நோக்கின்ற நிலைமை இருக்குமாக இருந்தால் அது நபி வழி கிடையாது என்பதை நாங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். எனவே சகர் செய்வதில் பரக்கத் இருக்கிறது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்ற காரணத்தினால் நாங்கள் இந்த சகர் செய்வதை ஒரு சிறப்பாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதைத்தான் இதன் மூலம் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது.